நமஸ்தே ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம் நான் தமிழ்நாட்டின் தேனியில் இருந்து புனிதா ஸ்ரீ அம்மா பகவானின் உயரிய தீட்சையாலும் இந்த வாழ்க்கையை பற்றியும் சூழ்நிலைகள் மக்கள் மற்றும் மரணத்திற்கு பின்னர் இருக்கும் வாழ்க்கையை பற்றிய எனது கண்ணோட்டத்தில் முழுமையான மாற்றம் ஏற்பட்டுள்ளது வாழ்க்கையையும் வாழ்க்கை ஒவ்வொரு கணமும் வழங்கும் அனுபவங்களையும் அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன் எனக்குள்ளே முழுமையான மகிழ்ச்சியும் அமைதியும் உள்ளது அது வெளி உலகில் பிரதிபலிக்கிறதுக்கு உயர்ந்திருப்பதை என்னால் தெளிவாக உணர முடிகிறது ஸ்ரீ பகவானின் முக்தி தீட்சையால் துன்பம் எண்ணங்களில் உள்ளது என்பதை நான் உணர்கிறேன் அதை முன் சுமந்து செல்வதில்லை நமக்கு துன்பத்தை ஏற்படுத்தியவர்களை நாம் போது எனக்குள் எந்த எதிர்ப்பும் இல்லை ஸ்ரீ பகவான் சொல்லும் வலியை பிடித்து வைத்திருப்பது நடக்கிறது நான் அவர்களை முதன்முறையாக சந்திப்பது போல் அவர்களுடன் தொடர்பு படுத்தி புதிய தலைப்புகளை பற்றி உரையாட முடிகிறது இது ஒரு பெரிய அற்புதம் வாழ்க்கை எதிர்காலம் உறவுகள் அல்லது வாழ்க்கையின் சூழ்நிலைகள் குறித்து எந்த பயமும் இல்லை நமது விதியை கூட மாற்றும் உள்முறையாடல் பற்றிய முழுமையான விழிப்புணர்வு உள்ளது மிகவும் கடினமான சூழ்நிலைகளிலும் கூட நான் எனக்குள் அமைதியை உணர்கிறேன் ஸ்ரீ அம்மா பகவான் பயம் பதட்டம் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து விடுபட என்னை ஆசீர்வதித்துள்ளார் சாக்ஷியாக கவனிப்பது அவர்களின் தெய்வீக அருளால் ஒரு நிகழ்வாக இருக்கிறது மிகவும் கடினமான சூழ்நிலைகளிலும் கூட தெய்வீக அருள் அதை ஒரு செயல்முறையாக கருதி தெய்வீக பாதுகாப்போடு அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள வைக்கிறது இவ்வளவு அழகான உள்நிலையில் நான் மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்து ஆனந்த நிலையை அவர்களுக்கு பரிமாறும் போது ஸ்ரீ அம்மா பகவான் மற்றவர்களுக்கும் பெரிய அற்புதங்களை ஆசிர்வதிக்கிறார் அத்தகைய ஒரு அற்புதம் என்னவென்றால் விவாகரத்துக்கு முயற்சித்த ஒரு தம்பதியினருக்கு நாங்கள் பிரார்த்தனை செய்து ஆனந்த நிலையை அவர்களுக்கு பரிமாற்றம் செய்தோம் அவர்கள் தெய்வீக அருளால் மீண்டும் ஒன்றிணைந்து இப்போது குடும்ப ஆதரவுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் இத்தகைய ஆனந்த நிலையை மற்றவர்களுக்கு பரிமாற்றம் செய்து இந்த உலகத்தையே மாற்ற ஸ்ரீ அம்மா பகவானின் பரம அன்பு மற்றும் கருணையினால் நாம் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளோம் நாம் அவர்களின் அன்பு மற்றும் அமைதியை பரப்பும் கருவிகளாக இருக்கும் பாக்கியசாலிகள் இத்தகைய நம்ப முடியாத மாற்றம் மற்றும் அற்புதங்களுக்கு ஸ்ரீ அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றிகள் எப்போதும் அவர்கள் தெய்வீக கமல பொற்பாதங்களில் சரணடைவேன்